புரிஞ்சுக்குங்க. அப்போது நம்ம புதுசாக ஒரு ஊருக்கு போகும்பொழுது ஒரு பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் டூர் டூர் போகிறோம். அப்போவே பார்க்குறோம், ஐ நல்லாயிருக்கு, இந்த மலை நல்லாயிருக்கு. அந்த நேரத்தில் தான் நமது கண்கள், உண்மையில் கண்கள் நூறு சதவீதம் வேலை செய்கிறது. இருபத்தி நாலு மணி நேரத்தில், ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நமது கண்களில் முன் தெரியும் காட்சிகளை பற்றி நாம் யோசித்தால் மட்டும்தான் கண் தன்னைத்தானே குணப்படுத்தும். சில பேர் பார்த்தீங்கன்னா சோஃபாவில் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா வந்து உள்ளே போயிருப்பாங்க, அவர் பார்க்காம அவரோட உட்காந்துருப்பார். அம்மா என்னம்மா உள்ளேருந்து வர, எப்பமா வந்தேன் அப்படின்னு கேட்பாங்க. டே உன் முன்னால் தானே நடந்து போனேன், பார்க்கலையாடா, கண்ணு என்ன குருடா அப்படிம்பாங்க. அப்படியா, நான் கவனிக்கலையே. அப்போ என்னென்னா கண்ணுக்கு முன்னால் இருக்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்கல. இப்படி சம்பவம் நடந்திருக்கா இல்லையா? புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எல்லாருமே, நீங்கள் மட்டும் இல்லை, நான் எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா நிகழ்காலத்திலே இல்லைங்க. ஒன்று இறந்த காலத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம், இல்லை வருங்காலத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, கண்ணுக்கு முன்னால் தெரியும் விஷயத்தை யோசிக்காமல் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது கண்கள் கெட்டு போகிறது. அதனால தான் கிட்ட பார்வை, தூர பார்வை, குளுக்கோமா, கண்ணில் போகிற எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா கண்களில் தெரியும் அந்த பின்பத்தை, காட்சியை நான் நாம் பார்க்கும் நேரம் மிக குறைவு. யோசிங்க, நான் என்ன சொல்கிறேன்னு யோசிக்கிறது ஒரு கான்செப்ட், சிம்பிள் கான்செப்டுங்க. செஞ்சு பாருங்க, கண்ணாடி கழட்டிடலாம், கண்ணு பளிச்சுன்னு தெரியும். அது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பயிற்சி சொல்லி கொடுக்குறேன். அந்த பயிற்சி எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன பண்ணணும், திடீர்னு இந்த கண்ணாடி கழட்டணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் என்ன பண்ணுங்கள், நிகழ்கால மனப்பயிற்சி பண்ணுங்கள். அது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கீங்க வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணணும், ஓகே இப்போ நம்ம நிகழ்கால மனப்பயிற்சி செய்ய போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம், உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்கோ அந்த நேரத்தை ஒதுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, நல்லா கவனிங்க, கண்ணின் முன்னால் தெரியும் காட்சியை பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். வீட்டில் உட்காந்துருக்கீங்கன்னா அப்படியே திரும்பி இங்கே பார்க்கணும், டிவி இருக்கும். அந்த டிவியோட கம்பெனி, நம்ம வீட்டில் ஒரு டிவி இருக்குங்க, அது என்ன கம்பெனின்னு நம்ம பத்து வருஷமாக இருப்போம், பார்த்துருக்கவே மாட்டோங்க. இந்த டிவி பார்த்தோம்னா டிவி என்ன கலரில் இருக்குது, அது என்ன கம்பெனி. அப்படி திரும்புறீங்க, சோஃபா இருக்குது, ஓ சோஃபா, இது என்ன கலரு, ரெக்ஷினா துணியா பார்க்குறீங்க. ஃபேன், என்ன ஃபேன் என்ன இவ்வளோ அழுக்காக இருக்குது, இது எப்போ வாங்கின ஃபேனு, புரிஞ்சுங்களா? நம்ம கண்ணு முன்னால் எந்த காட்சியை பார்க்குறோமோ அது சம்பந்தமாக மட்டும்தான் யோசிக்கணும். செஞ்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும்.